Hi friends, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நடிகர் சூர்யா அவர்களுக்கு கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து இணையதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுதுமாக பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் சூர்யா வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று நலமுடன் இருக்கிறேன், வாழ்க்கை இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை அப்படிங்கிறத எல்லாருமே உணர்வோம், அச்சத்துடன் முடங்கிவிட முடியாது, அதே நேரம் பாதுகாப்பும் கவனமும் அவசியம், அர்ப்பணிப்புடன் துணை நிற்கக்கூடிய மருத்துவர்களுக்கு அன்பும் நன்றிகளும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. ஸோ சூர்யாவுக்கு கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து சீக்கிரம் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய செலிப்ரேட்டும் மெசேஜ் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் நடிகர் விவேக் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தின் மூலமாக தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், சிங்கம் போல் மீண்டு வருவீர்கள் சகோதரர் சூர்யா அவர்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய ஆறுதல் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.